பிரம்மம் ஏகஹ விஸ்வம் நாஸ்தி ஓம் நிராகாராய நமஹ ஜோதிர்காராய நமஹ. என்ன பொருள்? பிரம்மா என்றால் யார்? அண்ட சராசரங்களை படைத்த ஒரு இறைவன். ஏகஹானா ஒருவன், சமஸ்கிருத வார்த்தையில பிரம்மம் ஏகஹா கடவுள் ஒருவன், விஸ்வம் நாஸ்தி வேறில்லை, கடவுள் ஒருவன் வேறில்லை. ஓம் நிராகாராய நமஹ, அவனுக்கு வடிவிலக்கணம் தரக்கூடாது. உலகத்தில் எந்த மூலையிலாவது பிரம்மாவுக்கு கோவில் இருந்தால் வேதம் பொய்யாயிரும், ரிக்வேதம் பொய்யாயிரும். ரிக்வேதம் உண்மையா இருந்தா உலகத்தில் எந்த இடத்துலயும் பிரம்மாவுக்கு கோயில் இருக்கக்கூடாது. அப்படி ஒருவேளை பிரம்மாவுக்கு உருவ வழிபாடு இருக்குன்னு சொன்னால் எல்லா பள்ளிவாசலையும் நாங்க உருவ வழிபாடு வச்சுட்டு வாங்க வணங்கலாம் வாங்க வணங்கலாம்னு கூப்பிட்டு இருப்போம். ஓம் நிராகாரை நமக, அவனுக்கு வடிவிலக்கணம் தரக்கூடாது. ஜோதி என்றால் இறைவன் படைத்த நரகம், நரகத்தில் ஒரு பகுதி, நரகத்தில் ஒரு பகுதி. அந்த நரகத்தில் ஒரு பகுதி எது? நமக்கு கொடுத்த நெருப்பு. அந்த நெருப்பை வணங்கினா நம்ம எங்க போவோம்? நெருப்பை கடவுளை வணங்க எங்க போவோம்? நரகத்தான் போவோம். ஜோதி வேற, ஜோதிர் வேற. ஜோதிர்னா ஒளிமயமானவன், ஜோதிர்னா ஒரு ஒளிமயமானவன். இப்ப சொல்லுங்க, கரெக்டா இந்த குரான்லயே இருக்கு, இந்து வேதம் குரான்ல இருக்கு. பிரம்மம் ஏகஹா விஸ்வம் நாஸ்தி லா இலாஹ இல்லல்லாஹ். லா என்றால் இல்லை, இலாஹ என்றால் இறைவன், இல்லல்லா அல்லாஹ் விட்டு வேறு.
பாய் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்க போட்ட பதிவு உண்மையான பதிவு. திருமறை குரானில் இந்து மதத்தை பற்றி இருக்கிறது, இந்து மதத்தின் உண்மைகள் திருக்குரானில் இருக்கிறது என்று சொல்லியிருக்கீங்க. அது பாராட்டப்பட வேண்டியது. அதே நேரம் சில விஷயங்களையும் நீங்க சொல்லியிருக்கீங்க, அது கொஞ்சம் நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். நெருப்பை வணங்குபவர்கள் நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா திருமறை குரான் அப்படி சொல்லல. ஏன்னா இறைவனின் ஒரு அடையாளமா தான் நெருப்பை பார்க்குது. ஏன்னா இறைவனினுடைய ஒளிக்கு உவமையா சொல்லும் போது ஒரு மாடம் இருக்கு, அது விளக்கு இருக்கு, அந்த விளக்கில் இருந்து ஒளி வீசக்கூடிய அந்த ஒளி இருக்கு, அந்த நெரு தீபம் இருக்கு. அது அல்லாவின் ஒளிக்கு உவமைன்னு சொல்ற, அல்லாவின் ஒளிக்கு உவமையா அந்த நெருப்பு நெருப்புல அந்த தீபம் அந்த விளக்கத்தான் சொல்றான் அல்லாஹ். அது அது மட்டும் கிடையாது, அதே நேரம் இன்னொன்னு சொல்றான், எந்த நபியாக இருந்தாலும் நெருப்பு வந்து பலியை பட்சிக்கும் வரை நாங்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டோம் என்ற ஒரு கூட்டம் இருந்தது. அவங்களுக்கு அல்லாஹ் சொல்றான், அப்ப நெருப்பு வந்து பட்சித்தா தான் அந்த இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய பலியை எடுத்தா தான் அவர் உண்மையான நபி என்று சொல்லி, அதாவது இறைவனின் தூதுவர் என்று நம்புற ஒரு காலம் இருந்ததுன்னு சொல்லி திருமறை குரானை சொல்லுது. அப்ப நெருப்பு இறைவனுடைய அத்தாட்சியா இருக்கு. இது எல்லாத்தையும் விட அல்லாஹ் சொல்றான், மூசா நபி அவர்கள், அதாவது மோசஸ் அவர்களுக்கு என்ன சொல்றான், நெருப்பில் இருப்பவரும் அதை சுற்றி இருப்பவரும் பாக்கியவான்கள், நான் தான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தான் யாருன்னு சொல்லி சொல்ற வசனம் அது. மூசா நபி அவர்களுக்கு நெருப்பில் இருப்பவரும் அதை சுற்றி இருப்பவரும் பாக்கியவான்கள், நான் தான் அல்லாஹ்னு சொல்றேன். அப்ப நெருப்பு எப்படி நரகத்தை ஒரு அடையாளமா நீங்க பாக்குறீங்க? அதுதான் தவறு. இறைவனின் ஒரு அடையாளமா தான் எல்லா மத நண்பர்களும் பார்க்குறாங்க, எல்லா சகோதரரும் பார்க்குறாங்க. அதனால இஸ்லாம் அப்படி போதிக்கவில்லை என்பதற்கான ஒரு இதைத்தான் சொல்றேன். இஸ்லாம்ல அல்லாஹ் தெளிவான வசனங்களை திருமறை குரான்ல கொடுத்திருக்கான். ஏன்னா அல்லாஹ் சொல்றான், இந்த திருமறை குரான் என்பது புதுசா உங்களுக்கு தரல, முந்திய வேதங்களில் உள்ள உண்மையை தான் உங்களுக்கு தந்திருக்கேன். இது முந்தைய வேதங்களை உண்மைப்படுத்தக்கூடியதுன்னு சொல்லி தெளிவா சொல்றேன். அதை நீங்க விளங்கிக் கொள்ளணும். அப்ப இந்து மதத்திலே தான் முதல் எடுத்தோன்னு இறைவன் கொடுத்தது, அந்த வழி கொண்டுதான் நாம பார்க்கணும். அதனால இதை புறந்தள்ளி விட்டு இறைவன் கொடுத்த அத்தாட்சிகளை புறந்தள்ளிட்டு நாம பேசக்கூடாது. அதனால இந்த பதிவின் மூலம் இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் நெருப்பு இறைவனின் ஒரு அடையாளம், அத்தாட்சியா தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய அதனுடைய இறைவனின் கோபம் தான் அக்னியா வெளிப்படும். கோபாக்கினி ஒரு நெருப்பு தான், அது விளக்கும் எரிக்கலாம், சமையலும் பண்ணலாம், அதே நேரம் வீட்டையும் கொளுத்தலாம். அதே மாதிரி தான் அந்த வீட்டை கொளுத்துறது தான் நரகத்தின் நெருப்பு. நம்ம பயன்படுத்துகிற முறை தான் இருக்கு. அதை நீங்க நல்லா உணர்ந்து கொள்ளணும். அந்த அதனாலதான் இந்த பதிவை நாங்கள் உங்களுக்கு பதிவிடுறோம். அதனால நெருப்பு இறைவனின் ஒரு அத்தாட்சியா தான் பார்க்கணுமே ஒழிய நெருப்பை கும்பிடுறவங்க நெருப்பை கும்பிடுறோன்னா நெருப்பை கும்பிடல, நெருப்பில் மறைந்திருக்கக்கூடிய இறைவனை வழிபடுகிறார்கள் என்று தான் அதனுடைய அர்த்தம். நெருப்பை கும்பிடுறது இல்லை யாரும். நீங்க அதை புரிந்து கொள்ளணும் என்பதற்காக இந்த பதிவு எல்லா இஸ்லாமிய சகோதரர்களும் மற்றும் மாற்று மத நண்பர்களும் இந்த உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை போடுகிறோம். நன்றி, வணக்கம். போர் முரசு தொடரும்.